ஐயோ, இங்க தானே கிடந்துச்சு அப்படி செருப்பு. தேட போது கிடைக்காது. எங்கிட்டு தான் போய் தொலைந்தல்ல. வாசல்ல பட செருப்பு கூட காணோம். நான் எதுவும் தூக்கிட்டு போயிடுச்சா? சரி, வெறுங்காலோட போவோம். லேட் ஆகி போச்சு, என்ன பண்றது? அடியே மீனா, மீனா, புள்ளைய பத்திரம் முடி. தவுந்து வந்து நீ பேசாம அங்க போன இங்க போனேன்னு இருக்கக்கூடாது, பத்திரமா பாத்துக்கறேன்னு. பத்தியா, இவ்வளோ நாளும் இல்லாம இப்ப போய் வெட்டு வச்சு தொலைச்சிட்டாங்களே. போவோம், வீட்லயே இருந்து என்னத்தை தான் பண்றது? மீனா, பாத்து பாத்து மீனா. ஆ சரிக்கா. சரி, எத்தனை தடவை பாத்துக்க பாத்துக்கன்னு சொல்லுவ? பாத்துக்கிறேன், போயிட்டு வா. ஐயோ, போட்டோ எடுக்க வேற லேட் ஆகி போச்சே. அப்புறம் நீ போட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டோம் போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டுருவாளுங்க. அவளுக்கு பண்ற குத்து வேற. இங்க என்ன அறக்க பறக்க கிளம்பிக்கிட்டு இருக்கேன்? கிளவி, ஏ கிளவி, நீ வெட்டுக்கு வாரியா இல்லையா? லேட் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் போட்டோ எடுக்க விடல, அது இல்லை இது இல்லை, நாங்க வந்து கத்திக்கிட்டு ஊர் ஜனம் முன்னாடி சும்மா கத்திக்கிட்டு இருந்தா அசிங்கப்படுத்தப்படாது என்னைய. காயமா எந்திரிச்சு வாரியா இல்லையா? நல்லா தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா காலங்காத்தால. ஆமா, அப்புறம் என்ன படி நைட்டு சோத்த பொங்கணுமா ஒரு குழம்ப கலக்கி போட்டோமான்னு இருந்தா நான் பேசாம வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு படுத்தா காலையில கபாவன்னு பசிக்காது. சப்பாத்தி கிப்பாத்தின்னு ஒரு வரட்டியை தட்டி போட்டீங்கன்னா காலைல எந்திரிச்சவனே கவ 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 கவன்னு வயித்தை போட்டு பிடிக்குது. போக முடியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், போ. எனக்கு வர தெரியாது. சாப்பிட்டுட்டு வாரேன், ரெண்டு வாய் அள்ளி சாப்பிட்டுட்டு வாரேன், நீ போ. என்னம்மா பண்ணித்தல, ஒழுங்கா நேரத்துக்கு மட்டும் வராம இரு, அப்புறம் இருக்கு உனக்கு. நீங்களே சொல்லுங்க, இந்த நியாயத்தை சொல்லுங்க. ஒருத்தர் சோத்த போட்டோமா, அப்படி குழம்ப ஊத்தி சுட சுட அள்ளி தொண்டையில போட்டோமா அப்படின்னு இருந்தா காலையில நம்மளுக்கு நல்லா இருக்கும் எந்திரிக்கிறதுக்கு. பட வட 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 வடன்னு வருது. காலையில எந்திரிச்சவனே என் வீட்டுக்காரி கொடுமை பண்ணுறா. சப்பாத்தி சப்பாத்தி ரொட்டி மாதிரி தட்டி போறாள். இப்படி எண்ணெய் எண்ணெய் ஊத்தி போட்டா தானே சாப்பிட்டா இருக்கும். அது சாப்பிட்டாவும் இருக்குது இல்ல, காஞ்சு கருவாடை போய் கிடக்குது. ஆமா, இப்படி பாடா படுத்துறா என்னைய. நம்மளுக்கு இந்த டிப்பனுக்கு பொண்ணெல்லாம் செட் ஆகாது. நம்மளுக்கு என்னைக்கு இந்த சோறுக்கே.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோவுதடி, நீத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ எவ்வளோ நேரம் நானும் ரோட்லேயே வச்சுக்கிட்டு போன பார்த்துக்கிட்டே இருக்கிறது. போகிற வரவில என்னை ஒரு மாதிரி பார்க்குறேனா இல்லையா? இந்த இவளுக்கு தான் என் பேரை கெடுத்து விடுறது. இந்த மனரோசாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்குதா? பொறுப்பே கிடையாது. ஆனால் அவ குடும்ப பொம்பளை, நான் குடும்ப பொம்பளை இல்லைன்னு ஊர்ச்சனா நல்ல நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவாளுங்க. சரி, பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஆ, அடடடடா, இந்த குட்டி தான் ஜெயிச்சாளா? நம்ம ரெகுலராக பார்த்தா தானே நம்மளுக்கு தெரியும். பரவாயில்லையப்பா, வர்றதும் தெரியுதுல போகிறதும் தெரியல. 100 நாள் ஓடி போச்சா?
சரி, மூச்சு வாங்குது.
வாடி வனரோசா வக்கி, இதே உனக்கு நேரமா? கிளம்புவோமா?
என்ன அதிசயமா இந்த பக்கம் முன்னாடி நிக்குது? எப்போது நம்ம தான் போய் கத்திக்கிட்டு நிக்கணும். சரி சரி சரி, லேட் ஆகி போச்சு. ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைகளை கிளப்பி அடிச்சு கொடுத்து சமைச்சு சமைச்சு வச்சுட்டு வரோம்னு நேரம் ஆகி போச்சுடி. சரி, பைக்கு தானே, சட்டுன்னு ஓடி போயிடலாம், ஓடியா வா.
பைக்கா போகலாம், ஆனால் பைக்கு சாவி என்கிட்ட இல்லையே.
ஏன் எங்க தொலைச்சு புட்டியாக்கு?
இது ஏன் பைக்கு இல்லை, அதனால தான் சாவி என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறேன்.
அப்ப ஊராமட்டு பைக்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன் சவுடால. எப்ப பார்த்தாலும் போகணும் போகணும் போகணும். ஒரு போன் பார்க்கும்போது உங்க இடுப்பு நேரம் நின்று பார்க்காது, இல்ல உட்காந்து பார்க்காது. எங்க சாயமானம் கொடுத்துட்டு தான் பார்க்கும். வந்து தொலை வா. உங்கள்கிட்ட ஸ்கூட்டர் என்னாச்சு? அதை எடுத்து வந்திருக்கலாம்ல, சீக்கிரம் போயிருக்கலாம்ல. கஞ்ச பிசிலாய் பெட்ரோல் தானே காலியா போயிரும் தானே வந்து அப்படி ஆளுகளை முகரையில பாருவே. ஒரு அவசரத்துக்கு இல்லாத பைக்கு என்ன பைக்? அப்புறம் சும்மா டர்ரு டர்ருன்னு உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஓடி எடுத்துட்டு வருவாங்க. ஒரு அவசரமா வேலைக்கு போறோம், சீக்கிரம் போகணுமேலாம் அக்கறை இல்லை.
ஆ, இவன் ஏன் கத்துறா? லேட்டாக வந்தது அவ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கத்துறாளா, இல்லை பைக்கில் போக முடியலன்னு கத்துறாளா? இருடி வாரேன், இரு வாரேன் இரு.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேனாத்தா அப்புறம் அங்கிருந்து இப்படி தூரம் லொங்கு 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 லொங்குன்னு ஓடியார முடியாது. இந்த அட்டை கிட்டையெல்லாம் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. கரெக்டாக தானே இந்த மஞ்சள் பைக்கில் போட்டு எல்லாத்தையும் வச்சிருந்தேன். இருக்கும் இருக்கும். மாமா மாமா, கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வச்சிருக்கேன். புளிக்குழம்பு தான் சொல்லிவிட்டு சாப்பிடாம எல்லாம் போகக்கூடாது, சாப்பிட்டுருங்க. நான் அப்படியே வெட்ட முடிச்சுட்டு 2 மணி போல நம்ம வயலுக்கு கொல்ல பக்கம் ஓடியாந்துடுறேன், சரிங்களா?
சே சே செல்லம்மா, என்னதான் அவசரமா போற? அப்படி போகலாம் போகலாம், யாரும் என்ன சொல்லிடுவாங்க? போகலாம், செருப்பு இருப்புல மறந்தாம போட்டு செல்லம்மா. ரொம்ப முள்ளுக்கெல்லாம் போய் வெட்டிக்கு நிக்கிறத பாத்து.
என்ன வீடு புள்ள ஒரே புகை, எதை கருக்கி போட்டு என்ன பொறுமையா சமைக்காத சமையா, என்ன சமையா? அடுப்பங்கடைக்குல இருந்து இப்படி புகை முட்டை. ஏன் மேடம் எங்க கிளம்பிட்டாங்க? எங்க அப்படி அறக்க பறக்க ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாங்களா சோத்து முட்டையை தூக்கிக்கிட்டு? பெரிய கலெக்டர் அம்மா எங்களை கேட்டுக்கிறாங்க. என்ன மடி அங்கிட்டு முணங்குறவ? கேட்ட கேள்விக்கு பதில சொல்லணும். வெட்டுக்கு போவேன், வயக்காடுக்கு போவேன், எங்கேயோ போவோம். எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்களாக்கு. என்னது வெட்டுக்கு போறியா? இங்க வீட்டு மேல ஊர் பட்டது கிடக்குது. நேத்து புழு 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 புழுன்னு பேஞ்ச மழையில கருதெல்லாம் சாஞ்சு போய் கிடக்குன்னு நான் வயித்தை புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மழையில பேஞ்சிருமோ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு உள்ள வேலை பார்க்காம அங்க என்னமா இப்ப 100க்கு 200க்கு வேலை உனக்கு? அங்க போனா தானே தோசுகளோட பேனை பார்க்கவும் தாயக்கட்டை உருட்டவும் சிரிப்பு கணப்புமா இருக்கலாம். அதுக்காண்டிதான் போறீங்களா? என்ன சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. என்ன வெட்டுக்கு போறது வேலைக்கு போறதானே, அப்ப அதுக்கு போறது இல்லையா? அப்ப எதுக்கு எடுத்தாலும் அவளோட சுத்த, அவளோட பேச, அவளோட கணக்க. ஏன் கணக்க சிரிக்க இருந்தா உங்களுக்கு என்ன ஒண்ணுதான்? எப்ப கருதா இருக்கணும் கொள்ளன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிருவோம். நீங்க நேரம் ஆகுது தள்ளுங்க முதல்ல. இங்க பாருமுடி, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். கருது இருந்து நெல்லு ஒரு நெல்லு மணி வீணா போச்சுன்னு வையி, உன்னை தொலைச்சு எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன காசோட அருமை தெரியுதாடி? ஐயய்யே, உங்களோட பெரிய ரோதனை எவ்வளவு இருக்குது. இன்னைக்கே அறுக்க போறோமா? இன்னைக்கு வண்டி வருதா? ஏன் இப்படி பண்ணி தொலைகிறியா? இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே அந்த அடுப்பாங்கடையே சுத்தி உருட்டிக்கிட்டு வருவேன். எங்களுக்கு எல்லாம் தெரியும், தள்ளுங்க நீங்க. அறிவு இல்லாதவன் சொன்னதையும் கேட்க மாட்டா, சொப்பத்தி இருக்காது தம்புத்தி இருக்காது. 200 ரூபா காசுக்காக போய்க்கிறாங்க ஒரு கூடை அவனை தூக்கிக்கிட்டு.
இன்னைக்குதான் முத நாள் போகாட்டி அட்டை கிட்டையில எடுத்து விட்டு போடுவாங்க சொல்லிவிட்டேன். சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஒத்த ரூபா சம்பாரிச்சாலும் அது ஏன் காசு? எனக்குன்னு ஒண்ணு வாங்கிக்கிருவேன், என் பிள்ளைகளுக்கு நல்லது நல்லது தீமண்டம் வாங்கி கொடுப்பேன், எதை ஒண்ணு பண்ணிக்கிருவேன். இங்க வீட்டுக்குள்ளேயே உருட்டிக்கிட்டு கேட்கறேன், ஏதோ காப்பி தண்ணியும் மர காப்பியும் பால் காப்பியும் போட்டு தர்றதுக்கே இருக்க சொல்றீங்களா? தெரியும் உங்க ஐடியா எல்லாம் எனக்கு என்னன்னு. ஆஹா, ஓ காசு ஓ காசு, காசு வேணும்னா வாங்கிக்க முடியாதானே. வீட்டு வேலையை பார்த்துட்டு நாய் மாதிரி தூக்கி போடுவேன். 200 ரூபாய் என்ன 300 ரூபாய் கூட தருவேன். கொடுப்பாங்க கொடுப்பாங்க, எல்லாம் வாயுதே. வீட்டுலதான் சம்பளமே இல்லாத வேலைக்காரியா இருக்கிறல்ல, எல்லாம் கொடுப்பாங்க. 10 ரூபா காசு வாங்க முடியாது, உங்க 300 ரூபா கொடுப்பாங்க. அம்மா தாயே, உங்க காசு வேணா ஒண்ணு வேணாம். வயல்ல வெள்ளாம போட்ட எங்களுக்கு எப்படி அறுக்கணும் கொள்ளணும் வீடு வந்து சேர்க்கணும்னு தெரியும். நீங்க தள்ளுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கொழுப்புக்கு தானே குறைச்சல்ல, கொழுப்புக்கு தானே குறைச்சல்ல. அடே அடே தங்கராசு, என்ன கமுக்கமா உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கியே? எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கியா? உன் பொண்டாட்டி பேசுறது வைக்கிறதெல்லாம் கேக்குதா?
ஏங்க சின்னமா சும்மா போற வியம் இழுத்துக்கிட்டு இருக்கிய? அவ எதுவும் ஆக்காம கொள்ளாம பொங்காம போறாளா? எல்லாத்தையும் முடிச்சிட்டு வச்சுட்டு காலைக்கு மதியத்துக்கு ஆக்கி வச்சுட்டு தானே போறா. அப்புறம் அவனும் சும்மா எங்கேயோ போற மாதிரி சொல்றியா? அப்புறம் வெட்டுக்கு போறது இல்லையா? அப்புறம் அட்டையடி அவன் சொல்றாள் நிக்க போவோம்னு அவளோட சும்மா காலங்காத்தால வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிய.
வா, அங்க வெள்ளாம என்ன போனாலும் பரவாயில்ல, அவளோட சேர்ந்துக்கிட்டு நீனு ஒத்து உதறியா? அவ வேலைக்கு போலடா, அவளோட கூத்தடிக்க போறா கூத்து.
அட விட்டுங்க சின்னமா, போங்க சின்னமா போங்க.
பயந்து செத்துக்கிட்டு இருந்தவன் இப்ப வாய்க்கு வாய் அதரியா பேசுறேன். இவனே இப்படி இருந்தா அப்புறம் பொண்டாட்டிக்காரி எப்படி இருப்பா? அவளுக்கு இவனே சொல்லி கொடுப்பேன் என் சின்னம்மா கரைக்கிட்ட இப்படிதான் பேசணும்னு. அடி என்ன முடியே ஏற்றி அந்த காலத்து பிள்ளையெல்லாம் மம்பட்டிக்கு வலிக்காம பூமிக்கு வலிக்காம. நாங்கெல்லாம் மம்பட்டியை தூக்கி போட்டு வெட்டுனோம்னா ஆம்பளையெல்லாம் தோத்து போயிருவாங்க. அப்படி வெட்டுவான். வெட்டுங்க வெட்டுங்க. திங்கிரியெல்லாம் இல்லையா வீட்டுல சோறு? என்ன விளக்கையத்தா அதிகாரம் தூள் பறக்குதே. என்ன இந்த பக்கத்து இந்த பக்கம் காத்தடிக்குது? எப்போதும் உங்க மருமக செட்ட ஆளுங்க கூட இருப்பியே, என்ன இங்கிட்டு இங்கிட்டு வரியே? ஐயய்யா, அவளோட போவனா என் வீட்டுக்காரி உட்காந்து காலை நீட்டிக்கிட்டு உட்காந்து போவாடி. அவளுக்கும் சேர்த்து மண்ணை ஏன் தலையில சுமந்து விட்டு போருவா. வீட்டுக்கு போனோம்னா காய் காலு கையெல்லாம் உழைச்சு முறிச்சு எடுக்குது. முடியாது முடியாது, அவளை விட போக மாட்ட முடியும். அதுதான் எங்கிட்ட வந்துட்டோம்னா நம்ம பேசாம நம்ம வேலையை மட்டும் போட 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 போடன்னு பார்க்கலாம்ல. எதுக்கு அவ கூட சேர்ந்துக்கிட்டு? ஆமா, மாமியா மருமக ஒரு இடத்துல இருக்கப்படாது. தனி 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 தனியா வேலையை பார்த்துக்கிறதே நல்லது முடியும். உன் மருமகளை பத்தி சொல்ல வேணாம். அதுதானே நான் எத்தனை தடவை இங்கிட்டு வாவான்னு இழுப்பேன், நீ தான் அங்கே போய் உட்காந்துக்கிறதே. ஆமா, உன் மருமகளை பத்தி கதை எதை எதை நான் கேட்டு புரியும், குடும்ப ரகசியம் தெரிஞ்சு போயிருமுன்னு விடா மாட்டாளே உன் மருமகாரி. உன்னை முந்தானையிலே முடிஞ்சு வச்சு வா கிளவி வா கிளவி வா கிளவி இழுத்துட்டு போவாங்க. சரி வா தனி வா, நான் இருக்கும்போது உனக்கு என்ன, வா நம்ம பேசி பேசிட்டு வேலையை பார்ப்போம் வா. இது வார முடி வாரேன். அடி செல்லம்மா என்ன பத்தே வர? ஏ செல்லம்மா, செல்லம்மாவோ? ஆமா ஐத்தே, ஆக்கி பொங்கி வச்சுட்டு வரணும்ல. இதுல வேற உங்க அக்காவும் சவுடால் பண்ணிக்கிருவாங்க சவுடால். ஆமா, எங்க அவளுகளை காணா? நான் மேலாப்புல தான் ரோட்டு மேலதான் நிக்கிறாளுக, காடு கரையை வெட்டிக்கு நிக்கிறாளுக. முடி சின்ன தூரம் இருந்துச்சுல்ல. சரி போ போ. அடியே செல்லம்மா போயிட்டாலே. அவளுக்கு கூட இருந்தாலும் செல்லம்மா நல்லா களை நீல நீலா சுண்டை வச்சு கொண்டுட்டு வந்திருப்பா. நல்லா தொட்டுக்கிட்டு இருக்கலாம். இவன் என்ன வச்சிருப்பா?
ஐத்தையோட ஐத்தே கொண்டு வந்திருக்கேன், கொண்டுட்டு வந்திருக்கேன். சாப்பிடும் போது இங்கிட்டு வாங்க. சரிடி செல்லம்மா, வந்துடுறேன். ஆமா, அவளுக்கிட்டே கொடுத்து போறாத, கொஞ்சம் வையி, அத்தைக்கு கொஞ்சம் வையி. அடி என்ன முடியல, வந்தவனே இதை போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்குறியே, இதை யார் இப்ப உங்களை வெட்ட சொன்னா? ஏக்கா என்ன நோண்டிட்டு கிடக்குறாங்க? சின்ன சின்ன காட்டுக்கு தூரா இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டி வீசுனா அப்புறம் அந்த கண்டுகள்லாம் அப்புறம் ஒண்ணு மாடுகிட்டு மேய்ஞ்சிட்டு போயிடாது. அதுக்காண்டி தான் இதை சுத்தம் பண்ண சொன்னாங்க. பார்த்து பண்ணுவோம் வா. ஆடி அது வளைக்கல நல்லா தானே முடியும் வளைச்சு கிழிச்சு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்தா வாய் வைக்க போது மாடு என்னதே அவளுகளோடவோ.
ஓ, அதிகாரத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. ஏக்கா இதுதான் உனக்கு வேலைக்கு வர நேரமாக்கா?
அட இவ வந்து வேலையை வெட்டியெல்லாம் முறிச்சு கொட்டி முடியல. இவ பெரிய இனுசு பட்டரு வந்தவொடனே எங்களை கேள்வி கேட்டுக்கிறாங்க. தள்ளுபடி வேலையை பார்க்க.
என்னது கிளவி தலையை தொங்க போட்டுருச்சு. வந்ததுலேருந்து மயக்க வருது, தலையை சுத்துது தலையை சுத்துது, கிர்ரு கிர்ரு கிர்ருன்னு இருக்குன்னு அப்படியே உட்காந்துக்கிறதே, பொள்ளச்சுக்கிறது அந்த கிளவியெல்லாம். என்ன மொட்டாத்தோ அத்தா, என்ன இப்போ எப்படி இருக்கு? தலை சுத்தெல்லாம் போயிருச்சா? என்ன அப்படியே உட்காந்துக்கிட்டு என்ன அர்த்தம்?
இல்ல மடி இல்ல, இன்னும் கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு தான் சுத்துது. முழியெல்லாம் முழிக்க முடியல. வேலையை பாருங்க, என்ன செத்த உட்காந்துருந்துட்டு வர்றேன் போங்க.
ஊரில் உள்ள அத்தனை சிக்கனையும் நம்ம குரூப்பில் வந்து சேருங்களா? ஆமாம், அப்படி சேர்ந்துக்கிட்டு தானே யாரையும் பொறுப்பாக வேலையை பார்க்க தேவையில்லை, இவங்களே பார்த்துக்கிறவாளுங்க, அதை உருட்டி பார்க்க வைக்க மாட்டாளுன்னு தெரியுது அதுகளுக்கெல்லாம். கிளவி கிட்டலாம் பொழைச்சிக்கிறங்க நல்லா. அடியே வளரு சார், பிக் பாஸ்ல யார் ஜெயிச்சான்னு தெரியுமா? ஜெயிச்ச பிள்ளை நம்ம ஊர் பிள்ளையாம்படி, ராம்நாட்டு பிள்ளையா. ஆமாடி, அந்த பிள்ளை தான் ஜெயிச்சதாம்படி.
ஆத்தடி நல்லா வாய் நல்லா பேசுனா சேச்சி பிடிச்சா அந்த புட்டி பார்க்க சாட என்ன மாதிரி இல்ல, கொஞ்சம் மோச்சாட. அடி என்னபடி பேசுறவளுக, பிக்கு பாச கிக்கு பாசன வேலையை பாருங்க மடி.
ஐயோ அக்கா, அது பிக்கு பாசுக்கா, அது கூட தெரியாம இருக்கிற 2026 காலகட்டத்திலேயே. என்னக்கா நீ போ. அது பிக்கு பாசுன்னு ஒரு சோக்கா, அதை வந்து வெட்டியா இருக்க ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு போட்டு வெட்டிக்கிட்டு சாங்கடான்னு விட்டுருவாங்க. அதை உட்காந்து நம்ம வீட்டில் வேடிக்கை பார்க்கணும். இதுதாக்கா அந்த ப்ரோக்ராமு.
எக்கா இது தெரியாமல நீ இருக்கிற? எக்கா ஊர் உலகமே பிக்கு பாசு பிக்கு பாசு பிக்கு பாசுன்னு எங்க போனாலும் இதே தான் பாத்துக்கிட்டு இருக்குது. இது தெரியாம நம்ம கூட இருக்கிறியா அக்கா? இங்க ஏன் குடும்ப பொழப்பே சிரிப்பா சிரிக்குது. இதுல நான் அடுத்த விட்டு ரூமுக்குள்ள அடைச்சு போட்ட சண்டையை போய் பார்க்க வேண்டியதே. பிடிக்காத மரும கைப்பட்டா குத்தம், காலு பட்டா குத்தம் கதையா என் மாமியார் தொட்டதுக்கெல்லாம் வம்ப இழுக்க ரெடியா இருக்குது. எங்க இது இங்க பார்த்து யாரும் சிரிக்க முடியல. நான் அடுத்த விட்டு சண்டையை போய் எங்கிட்டு பாக்குறேன். ஆடி போம்படி, வீட்டு சண்டையை பார்க்க முடியல, டிவில உட்காந்து சண்டையை பாக்குறாங்களாம். சண்டையை ஆடி விடி சண்டையை வெட்டு சண்டையை அத சொல்லு. சரியா சொல்ற நீ.
சரி சரி, போதும் போதும் போதும். உன் குடும்ப கதை, சோ கதை, சொந்த கதையெல்லாம் இழுத்து பேசிக்கிட்டு இருக்காம சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
ஏய் யாரு முடி இப்ப சொந்த கதை சோ கதையில பேசுனது? நீ தான் எதையோ பிக்கு பாசு கிக்கு பாசுன்னு எதையோ டிவியில உள்ளதெல்லாம் இழுத்து விட்டுப்புட்டு ஏய் இப்ப பேசாத நீ எங்களை கதை பேசாதீன்னு சொல்றியா? நாங்களும் வேலையை பார்க்கணும், நீங்களும் தான் வேலையை பார்க்கணும். உங்களுக்கு தான் அட்டையை போட்டாச்சுல. முன்னாடி போன வருஷம்லாம் அட்டை இல்ல அட்டை இல்லைன்னு சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். இப்ப அட்டை போட்டாச்சுல, குடிஞ்சு வேலையை பாரு மடி.
ஐயோ அட்டை போட்டாச்சோ? ஏக்கா பழக்க தோசமுக்கா, அதெல்லாம் சும்மா நின்று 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 பேச கதை மட்டுமே பேசுறதுக்கு வெட்டுக்கு வந்துட்டேன்னா அதுவே பழகி போச்சுக்கா. ஐயோ நீங்களே காட்டி கொடுத்து போல, எனக்கு அட்டை இருக்குது, வேலையை பார்க்காம வெட்டியா நிற்கிறான்னு.
ஏன்டி வேணாரசா, சிலக்க ஏத்த நம்ம கூட தான் இருப்பாங்க, ஏன் அங்கிட்டு பத்தி விட்டுட்டே அங்கிட்டு நிக்கிறாங்களே? ஆமாக்கோ, கிளவி வீட்டுக்கு வந்துக்கிறட்டும்க்கா. சரியான ஆள்கா என் வீட்டு கிளவி. இங்கிட்டு வந்து அவ வேலையில என் வேலையும் சேர்த்து பார்க்க விட்டு போடுவேன் அப்படின்னு வந்தது. நைஸா நான் இங்கிட்டு நிக்கிறேன், திரும்பாம அப்படியே பக்கத்துல பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி நைஸா நாளைக்கு ஓடி போச்சுக்கா. வந்துக்கிறட்டும் வந்துக்கிறட்டும். ஏக்கோ, என் வீட்டு கிழவிக்கு நினப்புக்கா, என் கூட வேலையை பார்த்தது நிறைய வேலையை பார்க்க விட்டு போறேன். அங்கிட்டு போய் ஓபி அடிக்கலாம் நினப்பு. அங்கிட்டு நல்லா மாங்கு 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 வச்சு சுமத்தி விடுவாளுங்க. அப்புறம் நாளைக்கு வந்து கை வலிக்குது கால் வலி கிடக்கும்க்கா. நானாவது இம்பிட்டு முட்டு அள்ளிட்டு பாவனை மட்டும் கையினால முடியாதுன்னு நான் நல்லா ஐசா இது பண்ணி விடுவேன். அது தெரியாம அவங்க போயிருக்காங்கல்ல, போயிட்டு பார்த்துட்டு வரட்டும்.
ஐயோ வனரசா, நோ நோ நோ, நீ நினைக்கிறது தப்பு. உன் வீட்டு கிழவிக்கு வேலை பார்க்க முடியாமலாம் இல்லை. நீ பக்கத்துல இருந்தீன்னா அதனால வாய் பேச முடியாது பிரியா. அதுக்கு ஃப்ரீடம் கிடையாது. ஃப்ரீடமை நோக்கி ஓடிருச்சு அங்கிட்டு. இது தெரியாம வேலை பார்க்க முடியாமல ஓடி இருக்கான் பாவம் வெள்ளை தையாத்தா. போயிட்டு அங்கிட்டாவது நல்லா பிரியாவே பேசி ஈஸி வேலையை பார்த்துட்டு வரட்டு விடு. பிரியா விடு. ஒரு சுதந்திர பறவையை எப்படிலாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு கொலை பண்ணிக்கிட்டு இருக்க நீ, கொலை பண்ணிக்கிட்டு.
என்ன பக்கி கொலையிலன்னு பேசுற? கொடுமைப்படுத்துறோம்னு சொல்லு. பக்கி வார்த்தை பார்த்து பேசு, பக்கி பார்த்து பேசி தொலை. ஏ பாருங்க முடி. அடியே nettavalli, இந்த பூண்டெல்லாம் பிடிங்கி ஓட்டுக்கல்ல, இதெல்லாம் அள்ளி அங்கிட்டு ஓரமா குமிச்சு வை போ. அந்த வேலையாவது பாரு போ.
ஓ, முதல்ல நாளைக்கு தான் வேலைக்கு வந்திருக்கேன். உங்க கணக்கு வழக்கெல்லாம் வெட்டில எப்படி காசு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஒரு நாள் வேலை பார்த்தா 350 400 ரூபா ஏறுமா?
ஏறு ஏறும். எலெக்ஷன் வருதுல்ல, அதனால கூட இட ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்க முடியாதுல்ல. ரெகுலரா வந்து பாரு சரியா? 150 ரூபா கூட ஏறும், நான் 350 ரூபா கூட ஏறும். நம்ம கையில இருக்கு, வா பாரு வா. அதிர்ஷ்டம் இருந்தா ஏறும் வா.
ஓஹோ, இந்த டெக்னிக்லாம் எப்பப்ப ஏறும் எப்பப்ப இறங்கும்னு உனக்கு தான் தெரியும். சரி சரி, வேலையை பார்ப்போமா?
வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், அவன் நியாயமான வேலைக்காரன். டோ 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 டோ. ஏய் வக்கி வாய பக்கம் வேலையை பாரு பாருடி.